அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்ட நிர்வாகமும் மைய நூலகமும் இணைந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் புத்தக கண்காட்சியை துவக்கியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு இல்லங்களிலும் நூலகம் இருக்க வேண்டும். புத்தகம் வாசித்தல் என்பது நம் உள்ளத்தில் இருக்கின்ற அழுக்குகளை எல்லாம் நீக்க வல்லது, சிந்தனைகளை தூண்ட வல்லது. அதன் அடிப்படையில் திருச்சி மாவட்டம் பல படைப்பாளர்களை உருவாக்கியது. கவிஞர் வாலி முதற்கொண்டு சுஜாதா முதற்கொண்டு கலை, இலக்கியம், அரசியல் அனைத்திலும் திருப்பு முனையை ஏற்படுத்தியவர்கள் திருச்சி மண்ணின் மைந்தர்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திருச்சி மாவட்ட படைப்பாளர்களுக்காக தனியாக ஒரு அரங்கினை இங்கே உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற எண்ணற்ற கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் தங்களுடைய படைப்புகளை இங்கே அரங்கிலே வைத்திருக்கின்றார்கள். அனைவரும் வாருங்கள், எழுத்தாளர்களை ஊக்குவியுங்கள். நிறைய நூல்கள் உருவாக்கப்பட வேண்டும். தமிழக வரலாற்றிலே அதில் திருச்சி ஒரு மையப்பள்ளியாக, திருப்புமுனையாக இருக்க வேண்டும். நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட அரங்குகள் இங்கே இருக்கின்றன. அனைவரும் வாருங்கள் திருச்சி புத்தக கண்காட்சிக்கு. எண்ணற்ற புத்தகங்கள், ஐம்பது லட்சத்திற்கு மேலான புத்தகங்கள் இங்கே இருக்கின்றன. அனைவரும் இந்த புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக் கொண்டு எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இளம் தலைமுறையினருக்கு நீங்கள் பிறந்த நாள், வெட்டிங் டே முதலிய நிகழ்வுகளுக்கு புத்தகங்களை நீங்கள் பரிசாக கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய திருச்சி மாவட்ட படைப்பாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.